எல்லா நண்பர்களுக்கும் சிறப்பான வணக்கங்களுடன் உங்கள் சேலம் விஜய் குட்டி பிரகாஷ் பேசுறேன். ஜவஹர் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஜவஹர் தொலைக்காட்சி சேலத்து வாசி மக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்களோடு கதையேழு கதையேழு நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளுமே சேலத்து பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திச்சு அவங்க தொழில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சேலம் புதுரோடு பகுதியில மாடி வீட்டு தோட்டம், எல்லாருமே இயற்கையான முறையில விவசாயத்தை வளர்க்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இயற்கைக்கு நம்ம எல்லாருமே மாடிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டத்துல நம்ம வயல் வெளிகளை பார்க்கறது ரொம்ப கஷ்டம், இயற்கையான விஷயங்களை பார்க்கறது கஷ்டத்துக்கு மத்தியில மாடி வீட்டு தோட்டத்துல எப்படியெல்லாம் செடிகள் வளர்க்கலாம், விதைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோட்டோரமா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கடை போட்டிருந்தாரு. அவர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
அடி கதகளு கதகளு கரிமேட்டு கருவாயங்கதகளு கதகளு அடிய.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மாடி வீட்டு தோட்டத்துல மரங்களெல்லாம் வளர்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா தேவையான பேக் ஒருவர் நம்ம இந்த புது ரோட்டில் செஞ்சிட்டு இருக்காரு சொன்னோம். வாங்க பல சுவாரஸ்யமான கேள்விகளை அவர்கிட்ட நம்ம கேட்க காத்திருக்கோம். வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
எத்தனை மாசமா இந்த பகுதியில் கடையை வச்சிருக்கீங்க? சரி, இந்த சைடு போயிட்டு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா என் கண்களுக்கு தென்பட்டது, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். உங்க பேர் என்ன, எங்க இருக்கீங்க, இந்த தொழில் உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு?
என்னுடைய பேர் வந்து குமார். நான் வந்து சேலம் அண்ணா நகரில் இருக்கிறேன். ஜங்ஷன் அண்ணா நகர் 3வது கிராஸில் இருக்கிறேன். இந்த தொழில் வந்து என்ன அப்படின்னாக்க, நம்ம வந்து மாடித்தோட்டம் பண்ணணும். இயற்கையை நோக்கி நாம் போகணும். ஏன்னா இயற்கையை நோக்கி யாருமே போகிறது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, இந்த பேக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம புதினா வச்சுக்கலாம், கொத்தமல்லி வச்சுக்கலாம். இன்றைக்கி காய்கறி வாங்குகிறோம், சந்தையில் போய் வாங்குறோம்னா புதினா கொத்தமல்லி வாங்கிட்டு வரோம், அது உடனே வந்து வாடி போயிடுது. அதை வந்து பதப்படுத்தி வச்சுக்கணுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். அதை ஒரு வாரம் வச்சுருந்து அதை எடுத்து நம்ம சாப்பிட்றோம். ஆனால் இன்றைக்கி நாம் நம்ம வீட்லேயே இந்த பேக்கில் புதினா வச்சுக்கலாம், கொத்தமல்லி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நாமளே அதிலிருந்து எடுத்துக்கலாம். இயற்கையே நம்ம இயற்கையை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வந்து ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, விவசாயங்கிற பேரில் வந்து இன்றைக்கி கெமிக்கல் உரம் நிறையா வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கெமிக்கல் உரம் இல்லாமல் மண்புழுவோட உரங்க இது. மண்புழுவிலேருந்து வர அந்த எச்சம் தான் மண்புழு உரம். இதை வந்து உயிர் உரம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட் அக்ரி ஆஃபீஸ்லேயே வந்து இந்த உரம் தான் இன்றைக்கி எல்லாம் தமிழ்நாடு பூராவே சப்ளை பண்ணுறாங்க. இப்போ நாம் வந்து இதை ரெடி பண்ணணும்னாக்க நம்ம கவர்மெண்ட்டே, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இந்த உரத்தை வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து உயிர் உரம்.
அதனால் இந்த உயிர் உரத்தை வந்து நம்ம கீரைங்களுக்கோ இல்லை காய்கறிகளுக்கோ நம்ம போட்டு அதுலேருந்து விளைய வைக்கிற காய்கறியை வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக நம்ம வாழலாம். ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இயற்கையை நோக்கி விவசாயி போனதால் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு இயற்கையை நோக்கி போகலை, இயற்கையவே மறந்துட்டாங்க. அதனால் இன்னைக்கு கெமிக்கல் உரத்தை போட்டு 70 வயசு தாண்டது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இன்னும் பெரிய கொடுமையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுகர் ப்ரெஷர்லாம் வர்றது 60 வயசுக்கு மேலே தான். இன்னைக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10 வயசு பையனுக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு கெமிக்கல் உரம் சாப்பிட்ட உணவு தான் காரணம். நாம் எந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுக்காக தான் வந்து மக்களுக்காக இதை நான் செய்கிறேன்.
சரிண்ணா, இது வந்து எந்தெந்த சைஸில் செஞ்சிட்டு இருக்கீங்க? என்னென்ன மரங்கள் இதில் வளர்ப்பது சாத்தியமாகும்?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா புதினா வச்சுக்கலாம், கொத்தமல்லி வச்சுக்கலாம், கீரை போட்டுக்கலாம். கீரை போடும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க இதை மாதிரியான பேக் வந்து நம்ம கீரை போடலாங்க. இது வந்து பரவலான பேக். இது ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு தான் இருக்கும். கீரைக்கு தேவையானது போதும். கீரை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாலக்கீரை. பாலக்கீரை நம்ம போடலாம். அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி தினம் நம்ம சமைச்சிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த விதை 10 ரூபா தாங்க. இந்த விதை 10 ரூபா விதையை 6 மாதம் நீங்கள் கீரை சாப்பிட்லாம். தேவையான கீரையை நம்ம கட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்தபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வந்து இவ்வளோ பெரிய பேக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாதுளை வைக்கலாம், கொய்யா வைக்கலாம், ஹைப்ரிட் சப்போட்டா வைக்கலாம், சாத்துக்குடி வைக்கலாம், எலுமிச்சங்கன்று வைக்கலாம், மருதாணை வைக்கலாம், கருவேப்பிள்ளை வைக்கலாம். கருவேப்பிள்ளை வந்து மனிதன் வந்து முதல் முதல்ல கருவேப்பிலை அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது கருவேப்பிள்ளை தான். அதுக்கு ஏன் கருவேப்புள்ளைன்னு வச்சாங்கன்னா குழந்தையை காப்பாற்றக்கூடியது, குழந்தையிலேருந்து காப்பாற்றக்கூடியது கருவேப்பிள்ளை. அந்த கருவேப்பிள்ளையை வந்து டெய்லி நாம் ரெண்டு ரெண்டு இலையாவது நம்ம சாப்பிடணும் உணவில். அதுக்கு தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எந்த சாம்பாரோ பொரியலோ ரசமோ வச்சா கருவேப்பிள்ளை போடாமல் எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த கருவேப்பிள்ளையை வந்து இயற்கையாக நம்ம கொண்டுட்டு வரணும். இப்போ செயற்கையாக வந்து கெமிக்கல் உரத்தில் வைக்கிற கருவேப்பிலை வந்து உடம்புக்கு கெடுதல். இப்போ நாம் வந்து வாழ்க்கையில் முதல் முதல்ல வந்து நம்ம முதல்ல வைக்கிற செடி என்ன அப்படின்னா கருவேப்பிலை செடி வைக்கலாங்க. இந்த பேக்கில் கருவேப்பிலை வைங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து கருவேப்பிலை இல்லாத வீடு இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அதுதான் நம்ம வந்து உணவுலேயே முதல் உணவானது, அது இயற்கையானது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து உடம்புல இருக்கிற நீர் சத்து பூரா வெளியில போகணும். அதுக்கு தேவையானது வந்து முள்ளங்கி தேவைங்க. வாரத்தில் ஒரு நாள் முள்ளங்கி நம்ம சாப்பிடணும். இந்த பேக் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வைக்கலாங்க. நாமளே முள்ளங்கி வைக்கிறோம். முள்ளங்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டாவது வந்து பச்சை முள்ளங்கியாக ஒரு 2 ஸ்பூன் 2 பீஸ் கட் பண்ணி சாப்பிட்டாலே உடம்புல உள்ள கெட்ட நீர் பூரா வெளியில் போயிடும். கல்லீரலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது.
ரெண்டாவது வந்து கல் இருந்தால் கூட நமக்கு கரைஞ்சி போயிடும். இன்றைக்கி டாக்டர்கிட்ட நம்ம போகவே வேண்டாம். உணவே மருந்துன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த உணவை வந்து நாம் யாரும் சரியான உணவை எடுத்துக்கிறது இல்லைங்க.
நான் இந்த பையில வந்து நம்ம வைக்கும்போது இதனுடைய பருமன் வந்து அடியில வந்து அடர்த்தி தாங்குமா? ஏன்னா இன்னைக்கு நார்மலா வந்து ஒரு செடியை வச்சாலே பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து நாலாவது நாள் முளைக்கிறதுல காரணம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோட வலிமை. அப்படி இருக்கும்போது இதுல வச்சா வளரணும் எப்படி சொல்றீங்க?
இது வந்து உங்களுக்கு வந்துங்க, அதாவது மண்ணில் வந்து மண் தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு செடி நம்ம இதில் பேக்கில் வைக்கிறோம். இது வந்து குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய தரம் வந்து ஒரு 5 வருஷம் தாங்குங்க. 5 வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பேக்கு மாற்றி தான் ஆகணும், கண்டிப்பாக மாற்றி ஆகணும்.
5 வருஷத்துக்கு ஒரு
ஏன் அப்படின்னாக்க வந்து இதோடைய பவர் 5 வருஷம்தான். இதுக்கு மேலே வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் தாங்குற மாதிரி ஏதாவது நமக்கு வந்து பொருள் கிடைச்சிச்சுன்னா அதை பண்ண ஆரம்பிக்கலாம். அது நமக்கு இப்போதைக்கு கிடைக்கல. ஏதோ இந்த ட்ரிப்பு வந்து நமக்கு இந்த கலியுக காலத்தில் இந்த பேக் நமக்கு கிடைச்சிருக்குது. 5 வருஷம் கிடைச்சாலே ஒரு பெரிய விஷயம்தான். இதோடைய பேக்குடைய ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா வருதுங்க. ஒரு 70 ரூபா நம்ம முதல்ல போட்டோம்னா 5 வருஷத்துக்கு யூஸ் பண்ணுறோம். ஆனால் நாம் வந்து பொருளை வந்து 5 வருஷம் தாங்குது, 10 வருஷம் தாங்குமா, 7 வருஷம் தாங்குமான்னு யோசிக்கிற நாம 100 வயசு வரைக்கும் வாழ போகிற நம்ம உடம்பை வந்து 60 வயசுலேயே நம்ம வந்து நாசம் பண்ணிடுறோம். நம்ம உடம்பை வந்து நம்மளால் பாதுகாக்க முடியல. நம்ம உடம்பை பாதுகாக்கிற நாம வந்து இதை மாதிரியான பொருள் நம்ம வாங்கி தாங்க ஆகணும்.
இயற்கைக்கு நிலைக்கு மாறணும்.
இயற்கை நிலைக்கு மாறணும்.
எந்தெந்த பகுதிகளுக்கு உங்களுடைய பைகளெல்லாம் நீங்க அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சென்னை, பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், தஞ்சாவூர், நெய்வேலி, கும்பகோணம், நாமக்கல், கோயமுத்தூர், ஈரோடு, ஒசூர், இது எல்லா ஊருக்குமே நாங்கள் வந்து நர்சரிக்கு போகிற இதை நாங்கள் கொடுக்குறோம். எப்படி நாங்கள் நர்சரிக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நர்சரிலையும் போய் இப்போ லேடிஸுங்க வந்து ரோஜா செடி வாங்குறாங்க. ரோஜா செடி வாங்கும்போது அவங்கக்கிட்ட இந்த பேக்கை காட்டி, நீங்கள் இந்த பேக்கில் வந்து 2 கத்திரிக்காய் செடி வைங்கம்மா, ஒரு கருவேப்பிலை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு கருவேப்பிலை செடியாவது வையுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேக்கை கொடுங்க. அடுத்தபடி இதே மாதிரி சின்ன பேக்கில் வந்து சின்ன பேக்குமா இது வந்து 25 ரூபா அதோடைய ரேட்டு. இந்த பேக்கில் புதினா வைங்க, கொத்தமல்லி வைங்க, அதை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். முதல்ல அந்த இயற்கையை சாப்பிடும்போது உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கும் பிறகு நீங்களே தன்னால் நீங்கள் மறுபடியும் காய்கறி வைக்க ஆரம்பிச்சிருவீங்க.
விதைகள் எல்லாம் இங்க என்னென்ன விதைகள், நான் இத்தனை விதைகள் வந்து இருக்கு இதுல வச்சிருக்கீங்க, என்னென்ன விதைகள் இருக்கு? ஏன்னா இந்த விதைகள்லாம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த மாதிரி விதைகள் எல்லாம் எல்லாருமே பார்த்துருப்பாங்கன்னு தெரியல, நீங்க சொல்லுங்கண்ணா.
விதைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீரை விதை, காய்கறி விதை நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே அக்ரி ஆஃபீஸில் வந்து விதைகளை நீங்களே போய் வாங்கலாம். இப்போ ரொம்ப பேருக்கு வந்து அக்ரி ஆஃபீஸு இந்த ஒரு 10 ரூபா ஒரு பாக்கெட்டுங்க, இதுக்காக நாங்கள் அக்ரி ஆஃபீஸ் போகிறதா, எங்கெங்கே போகணும், தேடி பார்க்கணுங்க அப்படின்னு ரொம்ப சலுப்பு படுறாங்க. அதெல்லாம் நாங்கள் அக்ரி ஆஃபீஸ்லேருந்து விதையை வாங்கிட்டு வந்து நாங்கள் பேக்கு வைக்கும் போதே கொடுக்குறோங்க. ஒரு விதையோட பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா வருதுங்க.
இந்த விதை பார்த்தீங்கன்னா சிவப்பு தண்டுக்கீரைங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா பாலைக்கீரைங்க. இது வந்து பருப்பில் போட்டு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது சிறுகீரைங்க. நம்ம போண்டா பச்சிக்கு போட்டு நம்ம சாப்பிட்லாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நாட்டு கொத்தமல்லிங்க. நாட்டு மல்லி இன்றைக்கி நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. இன்றைக்கி சந்தைக்கு போனால் ஹைப்ரிட் மல்லி தாங்க கிடைக்கிது. நாட்டு மல்லி வந்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து நாட்டு மல்லி விதை, இதை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காய்கறி விதை, எல்லா காய்கறி விதையும் நாங்கள் கொடுக்குறோங்க. காய்கறி விதையில பார்த்தீங்க அப்படின்னா செம்மண்ணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா செடியும் வருங்க. செம்மண்ணில் எல்லா காய்கறியும் நம்ம போடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பீட்ரூட்டுங்க. பீட்ரூட்டு, தக்காளி, அடுத்தபடி வெண்டைக்காய், அடுத்தபடி கொத்தவரங்காய், அடுத்தபடி பச்சை மிளகாய், அடுத்தபடி வந்து பீன்ஸுங்க, செடி பீன்ஸுங்க, அடுத்தபடி கேரட்டுங்க, அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்க வந்து இது செடி முருங்கைங்க. செடி முருங்கை அப்படின்னா இன்றைக்கி மொட்டை மாடியில் வந்து செடி முருங்கை நம்ம வச்சுக்கலாம். 5 அடி உயரந்தாங்க அந்த முருங்கையே வளரும். இந்த முருங்கை வந்து இந்த மாதிரியான பேக்கில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி ஒரு கொத்து கீரையை பறித்து, காய் சாப்பிட்றோமோ என்னமோ கீரையை பறித்து நம்ம சூப்பு வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறது முருங்கைக்கீரை ஒன்று தாங்க. அதனால் வந்து முருங்கைக்கீரை வந்து நீங்கள் இந்த பேக்கில் போட்டுக்கலாம்.
இங்கே அந்த எப்படி பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோட உரம் மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்கல்ல, இது என்ன அதுனா?
ஆமாம், அப்படி கொடுங்க.
இது என்ன அதுனா?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் மட்டையை உரிக்கும் போது அதில் உழுவுற தூள் தாங்க இது. அந்த தூளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து இதை வந்து தூளை பார்த்தீங்கன்னா 2 பைசாக்கு வருங்க. 25 கிலோ சிப்ப அரிசி சாக்கால 2 பை வருங்க. அதை எடுத்துக்கிட்டு இப்போ லேடிஸுங்க வந்து அவங்க வந்து பாவம் நடந்து வருவாங்க, அல்லது பஸ் ஏறி வருவாங்க, அல்லது டூ வீலரில் வருவாங்க. அவங்க 2 மூட்டையை வந்து வண்டியில் கட்டிட்டு போக முடியாது. அவங்களுக்காக இது ஒரு மிஷின் ஒன்று ரெடி பண்ணி அந்த தூளில் தண்ணி ஊற்றி நாங்கள் அப்படியே பிரிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து 6 கிலோ வருதுங்க. 6 கிலோ அழகாக வண்டியில் வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிற டப்பில் வச்சு ஒரு 20 லிட்டர் தண்ணி ஊற்றுனாங்க அப்படின்னா இது 2 பக்கெட்டு மண்ணாயிருங்க. இந்த மண்ணையே நம்ம வந்து பேக்கில் வச்சு நம்ம செடி வளர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
இல்லைண்ணா தென்னை மரம் அந்த இதெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்லுவீங்க. தென்னை மரம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் இதோட அடிமண் எவ்வளோ தாங்குண்ணா?
அதுக்கு தகுந்த பேக் வந்து இதை விட பெருசாக இருக்குதுங்க. அது வந்து 3 அடி டயா, 3 அடி ஹைட்டுங்க. அந்த அதில் வந்து செம்மண்ணோட கலந்து வச்சிங்க அப்படின்னா 5 அடிக்கு மேலே தென்னை மரம் வளராது.
5 அடிக்கு மேலே.
5 அடிக்கு மேலே வளராது. அதுலேயும் நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
சரிண்ணா, இந்த இது வந்து என்ன அதுண்ணா?
இது வந்துங்க பஞ்சகாவியம்.
பஞ்சகாவியம்.
பஞ்சகாவியா, இதுக்கு பேரு பஞ்சகாவியா அப்படின்னா ஜீவாமிர்தம்னு சொல்லுவாங்க. இந்த ஜீவாமிர்தம் எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னம்னாக்க, இப்போ செடியை பார்த்தீங்க அப்படின்னா செடிக்கு வந்து பூச்சி வருதுங்க. அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி, குடல் பூச்சி, பச்சை பூச்சி, நெலி பூச்சி எல்லாம் நிறைய பூச்சிங்களை இன்னைக்கு செடிக்கு வருது. இன்னைக்கு என்ன பண்றாங்க விவசாயி அப்படின்னாக்க, விவசாயிங்க வந்து கெமிக்கல் உரத்தை கொடுக்குறாங்க, பூச்சி மருந்து கொடுக்குறாங்க. பூச்சி மருந்து கொடுத்து அந்த பூச்சியை கொல்றாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பூச்சிகளை வந்து விவசாயிங்க கொல்றாங்க. ஆனா இது வந்து பூச்சி விரட்டிங்க, இதுக்கு பேரு.
இந்த பூச்சியை வந்து கொல்லாது. இதோடைய வாசனைக்காக பூச்சி வந்து வெளியில் போயிடும். ஒரு உயிரை நாம் கொல்லலை, ஆனால் அதே டைமில் வந்து அந்த செடியை வந்து நம்ம காப்பாற்றுறோம். உயிரை கொல்லாமல் செடியை காப்பாற்றுறோம். இதுக்கு வந்து பூச்சி கொல்லி இல்லை, பூச்சி விரட்டி.
பூச்சி விரட்டி.
விரட்டி. இந்த பூச்சி விரட்டி எதில் தயார் பண்ணுறோம் அப்படின்னா, பசுமாட்டோடைய சாணம், பசுமாட்டோடைய கோமியம், பசுமாட்டோடைய பால், பசுமாட்டோடைய தயிர், பசுமாட்டோடைய நெய், அது கூட வந்து செவ்வழனி, கரும்பு ஜூஸு, பூ வாழைப்பழம், இதெல்லாம் 108 நாளைக்கு ஊற வைக்கிறோம். ஊற வச்சு அதுலேருந்து 1 லிட்டரு, இது 1 லிட்டரோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாய் வருதுங்க.
இதுவும் நீங்களே தயாரிக்கிறீங்களா?
ஆமாம், இது 100 ரூபாய் வருதுங்க. இதை வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டுங்க, இந்த பாட்டில் அப்படியே குலுக்கி விட்டுட்டு இந்த மூடியை ஓப்பன் பண்ணி இந்த மூடியால் 10 மூடி அந்த தண்ணியில் ஊற்றி கையால் கலக்கிட்டு அப்படியே செடி மேலே தெளிச்சோம் அப்படின்னா அந்த செடியில் இருக்கிற பூச்சிலாம் பறந்து ஓடி போயிருங்க. பூச்சிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. செடியில் தெளிக்கும் போது பூச்சி பறந்து போயிடுது, நம்பர் 1. நம்பர் 2 வந்து என்ன அப்படின்னா, அந்த இலை சுருட்டுலாம் இருக்காது. ரெண்டாவது பூ வந்து கருவி கீழே கொட்டும். அந்த மாதிரி பூ கருவி கொட்டாது. செடி வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக வளரும். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸ் கொடுக்குறோம், காம்ப்ளான் கொடுக்குறோம். அதே மாதிரி செடிக்கு வந்து ஜீவாமிர்தம் கொடுக்குறோம்.
ஜீவாமிர்தம். இந்த சமூகத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள் எல்லாம் இந்த சைடு முக்கால்வாசி பேர் போயிட்டு போயிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே உட்காந்துட்டு வந்து ஒரு விவசாயி அப்படிங்கிற ஒரு நிலையில உட்காந்து கொண்டு இங்கே செடி, இந்த உரம், இந்த விதை எல்லாமே வளர்க்குறீங்க. இதை வந்து இந்த இளைய தலைமுறையெல்லாம் எப்படி போகும்போது பார்த்துட்டு போறாங்க?
இளைய தலைமுறைகள் தான் இன்னைக்கு நல்லா பார்க்குறாங்க. விவசாயம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விவசாய நிலம் பூரா வந்து இன்னைக்கு பில்டிங் ஆயிடுச்சுங்க. யாருமே விவசாயம் பண்ணுறதில்ல. விவசாயம் வந்து இன்னைக்கு நாளுக்கு நாள் அழிஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் இன்னும் பிற்காலத்தில் அந்த விவசாயம் என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இதிலேருந்து ஃபஸ்ட்டு முதல்ல காய்கறியை மாடியில் வளர்க்கலாம், இருக்கும் வரை வளர்க்கலாம்.
இருக்கும் வரை
அப்புறம் அந்த காய்கறியை வளர்க்கும் போது நமக்கே ஒரு ஐடியா வரும், பழங்களை வளர்க்க ஆரம்பிக்கலாம், பூ வளர்க்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் நமக்கு தேவையான உணவுப் பொருளையும் நம்ம மாடியில் வளர்த்து தாங்க ஆகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா 2020 நம்ம வந்துட்டோம். 2050லலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து இன்னும் ரொம்ப மோசமான நிலைமையில தான் போகும் போல இருக்குது. நம்ம காலம் ஓடிடுச்சு. நமக்கு பிறகு வர சந்ததிகள்லாம் பாவம் என்ன கஷ்டப்பட போகிறாங்களோ தெரியல. அவங்கள வளர்க்குறதுக்காக நமக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியாவை நாம் நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம். இது எல்லாருக்கும் பரப்பணுங்கிறதுக்காக தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பலவிதமான கேள்விகளுக்கு பல சுவாரஸ்யம் வந்து பதிலளிச்சிருக்கிறாரு. இயற்கை உரம் மட்டும் கிடையாது, இயற்கை விதைகள் மட்டும் கிடையாது. ஒரு சேலத்துல ஒரு சின்ன எக்ஸ்போர்ட்டில் பெரிய எக்ஸ்போர்ட்டே நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளுமே பல மனிதர்களை சந்திச்சு அவங்க பின்னாடி இருக்கிற ஸ்டோரி எல்லாம் இந்த கதைகேளு கதைகேளு நிகழ்ச்சியில நம்ம கேட்டுட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில உங்களுடன் சந்திப்பதற்கு முன் இந்த சைடு போறவங்க எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். இன்றைய காலகட்டத்தில் விவசாயம் அப்படிங்கிறது அழிந்து வரக்கூடிய சூழ்நிலையில ஏதாவது ஒரு இடத்துலயாச்சும் விவசாயத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்றவர்கள் இன்னும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் இருக்கதான் செய்கிறார்கள். மாடி வீட்டு தோட்டம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு வயல்வெளியில் நம்மளால நடக்க முடியாது. வெளியே போனால் எல்லாருமே சுற்றுலா போனால் ஒரு ஏற்காடு போகிறோம், ஒரு ஊட்டி போகிறோன்னா அங்கே மலர் கண்காட்சி நடந்தா அந்த மலரை தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அந்த மலரை கூட தொட்டு பார்க்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டையும் காக்கலாம், நாட்டையும் காக்கலாம், உடல் வலிமையும் காக்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முன் குறிக்கோளாக இருக்குது. இருக்கும் வரை விவசாயத்தை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்து கொண்டிருக்கிற இவர்கள் குழுவிற்கு எங்களுடைய ஜவஹர் தொலைக்காட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்ல சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்களுடன் நான். நன்றி, வணக்கம்.
அடி கதகளு கதகளு கரிமேட்டு கருவாயங்கதகளு கதகளு அடிய.